சோரம் போகாத வீர நெஞ்சமும் சொந்தங்களுக்கு இறங்கும் ஈர நெஞ்சமும் கொண்டு பசும்பொன் வழியில் பண்பாடு காத்து அகன்ற மார் நிமிர்த்தி அடலேறு போல் அமர்ந்திருக்கும் மறவர் கூட்டம் அது ஒரு புறம். இந்த ஜெகமே எதிர்த்தாலும் தம் முகமே உடைந்தாலும் தன்மானத்தின் நகம் கூட உடைய பொறுக்காத அகமுடையார் ஒரு புறம். அடுத்து வர்றதுதான் துள்ளும் வேலாக, தொடுத்த வில்லாக, வெல்லும் வாளாக, வெற்றி தோளாக, அள்ளும் சிரிப்போடு, அமைதி பொலிவோடு, உள்ளமெல்லாம் உவகையோடு, கள்ளமில்லா நெஞ்சோடு, கனிவுடன் எம்மை வரவேற்று அமர்த்தியிருக்கும் கள்ளர் ஒரு புறம்.